Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர் இருக்கிற ஓல்ட் டிராட்ஃபோர்ட் மைதானத்தில் 23ஆம் தேதி தொடங்க போகுது. இந்த போட்டியில இந்தியாவுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்விக்கு விளக்கம் சொல்ல வேண்டியது அவசியமாகுது. அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி இந்தியாவில் பல சிறந்த பேட்ஸ்மேன்கள் இருந்திருக்காங்க. சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, கவாஸ்கர், அசாருதீன் பல கிரிக்கெட் பேட்ஸ்மேன்கள் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே இங்கிலாந்துல பெரிய அளவில் ரன்களை குவிச்சதில்லை. இன்ஃபேக்ட் திலீப் வெங்சர்கார் வந்து லார்ட்ஸ் மைதானத்தை 3 தடவை தொடர்ந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இருந்தா கூட இந்திய அணி எப்பவுமே அங்க வந்து ஒரு 250, 300, 350 ரன்னுக்குள்ள ஆல் அவுட் ஆகிற மாதிரி தான் இருந்திருக்கு. அதிகமான ரன்களை இந்தியா வந்து குவிச்சதே இல்லை. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த முதல் 3 டெஸ்ட் போட்டிகள்லயே இந்தியா வந்து பல தடவை 400 ரன்கள் கடந்திருக்கு. ஏன் இப்படி மிகப்பெரிய ஜாம்பவான்களால முடியாத இப்ப கில் தலைமையிலான ஜூனியர்கள் அணி எப்படி சாதிக்குது, அதிக ரன்களை எப்படி குவிக்கிறாங்க அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கும். இதுக்கு பதில் பேஸ்பால். அதாவது இங்கிலாந்து கிரிக்கெட் அணிக்கு பிரெண்டன் மேக்கல்லம் பயிற்சியாளராக வந்த பிறகு அவர் முக்கியமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். அதுதான் பேஸ்பால் கிரிக்கெட். பேஸ்பால் விளையாட்டை பார்த்தீங்கன்னாக்கா வீரர்கள் ஆவேசமா அடிச்சு ஆடுவாங்க. அதே ஃபார்முலாவை அவர் டெஸ்ட் கிரிக்கெட்லயும் கொண்டு வந்தார். அதாவது முன்ன எல்லாரும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டுனா கொஞ்சம் டொக்கு வச்சு ஆடுவாங்க, கொஞ்சம் நிதானமா ஒரு நாளைக்கு 200 ரன் இல்லாட்டி 250 ரன் அப்படின்னு அடிப்பாங்க. ஆனா பிரெண்டன் மெக்கல்லம் பயிற்சியாளராக வந்ததுக்கு அப்புறம் இங்கிலாந்து அணி 400 ரன்களை வரைக்கும் அடிக்க ஆரம்பிச்சு. அந்த அளவுக்கு ஆவேசமா அடிச்சு ஆடுறதுன்றது இங்கிலாந்துடைய ஃபார்முலாவா மாறி போச்சு. அப்படி இங்கிலாந்தோட ஃபார்முலா பேஸ்பால் கிரிக்கெட்டா மாறினதுக்கு அப்புறம் அதுக்கு ஏத்த மாதிரி இங்கிலாந்துல இருக்க பிச்சர்ஸ்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கிலாந்து மைதானங்கள் இருக்க ஆடுகளங்கள்ல வேக பந்து வீச்சுக்கு சாதகமா இருக்கும். அங்க பந்துகள் வேகமா ஸ்விங் ஆகும், இந்திய பேட்ஸ்மேன்களால ஆட முடியாது. ஆனா இப்போ இங்கிலாந்து வீரர்களுக்காக அவங்க அதிகமா ரன்களை குவிக்கிறதுக்காக பேஸ்பால் கிரிக்கெட்டுக்காக அங்க பேட்ஸ்மேனுக்கு சாதகமா மைதானங்களை மாத்தினாங்க. அதனாலதான் இந்திய வீரர்கள் அங்க தொடர்ந்து ரன்களை குவிச்சிட்டு இருக்காங்க. 500 ரன்களுக்கு மேல கூட இந்திய வீரர்கள் அங்க அடிக்க முடிஞ்சிருக்கு. இது இங்கிலாந்துக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதாவது இங்கிலாந்து வீரர்கள் எந்த அளவுக்கு அடிச்சு ஆடுவாங்களோ அதை விட வேகமா இந்திய பேட்ஸ்மேன்கள், குறிப்பா ஜெய்ஸ்வால், கில், ரிஷப் பண்ட் 3 பேருமே அதை விட வேகமா அடிச்சு ஆட ஆரம்பிச்சாங்க. அதனால இங்கிலாந்துக்கு அது மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. முதல் 2 டெஸ்ட் போட்டிகள்லையும் இந்தியா 400 ரன்களுக்கு மேல குவிக்கிறதுக்கு அந்த பேஸ்பால் கிரிக்கெட்டுக்காக மைதானம் தயார் பண்ணதுதான் காரணம். இதை உணர்ந்தான் மூணாவது கிரிக்கெட் போட்டி லார்ட்ஸ் மைதானம் நடந்தப்போ பேஸ்பால் கிரிக்கெட் ஃபார்ம்ல இருந்து வெளியே வந்துச்சு இங்கிலாந்து. கொஞ்சம் டஃப்பான, அதாவது வேக பந்து வீச்சுக்கு சாதகமா மைதானத்தை இந்தியாவுக்கு அவங்க தயார் பண்ணாங்க. அந்த மைதானத்துல இந்தியா கொஞ்சம் திணறிச்சு. அதனாலதான் இந்தியாவால அங்க ரெண்ட அதிகமா குவிக்க முடியல. இப்போ இந்த சூழல்ல அடுத்த கிரிக்கெட் போட்டி ஓல்ட் டிராட்ஃபோர்ட் மைதானத்துல 23ஆம் தேதி தொடங்க போகுது. இந்த மைதானத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி ஒரு முறை கூட ஜெயிச்சதில்லை. அதனால இங்க இந்தியா ஜெயிச்சா அது ஒரு மிகப்பெரிய சாதனையா இருக்கும். அதை வந்து கில் தலைமையிலான இந்திய அணி சாதிக்குமா அப்படின்னு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அப்படி இந்த மைதானத்தை இந்தியா ஜெயிக்கணும்னா டீம் செலெக்ஷன்ல முக்கியமான சில விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கு. அதுல மிக முக்கியமானது ரிஷப் பந்த். அதாவது இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரிஷப் பந்தை பார்த்து ரொம்பவே பயப்படுறாங்க. போன டெஸ்ட் மேட்ச் போட்டியில கூட ரிஷப் பந்த் ரன் அவுட் ஆனதுக்கு பிறகுதான் இங்கிலாந்துக்கு ஆதரவா வந்து போட்டியை டேர்ன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால அவங்களுடைய முக்கியமான கவலை வந்து ரிஷப் பந்த். அவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு முக்கிய கவலையா ரிஷப் பந்த் தான் இருக்கார். ஏன்னா போன போட்டியப்போ அவர் காயம் அடைஞ்சிட்டார். அதனால அவரால் விக்கெட் கீப்பிங் பண்ண முடியல. அவருக்கு பதிலாக துருவ் ஜூரல் தான் விக்கெட் கீப்பிங் பண்ணார். இதை பலரும் கண்டிச்சிருக்காங்க. அதாவது அவர் விக்கெட் கீப்பிங் பண்ணலைன்னாக்கா அவரை பேட்ஸ்மேன் எதுக்காக ஆட வைக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த சூழலில் இந்தியா புதுசா ஒரு பிளான் போட்டிருக்கிறதா தெரியுது. அது என்னன்னாக்கா ரிஷப் பந்தை பேட்ஸ்மேனா மட்டுமே ஆட வைக்கிறதுன்னு, துருவ் ஜூரலை விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனா ஆட வைக்கிறது அப்படின்னு முடிவெடுத்துக்கிறதா சொல்லப்படுது. அப்படி ஆட வைக்க வேண்டிய சூழல்ல ஒரு பேட்ஸ்மேன் கைது விடப்படுவார். அது நிதிஷ்குமார் ரெட்டியா இல்ல கருண் நாயரா அப்படின்றத நான் பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்னும் சொல்ல போனா அவங்க வாஷிங்டன் சுந்தர் கூட கைட்டி விட வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம், ஓல்ட் டிராட்ஃபோர்ட் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் அது ஸ்பின்னர்களுக்கு சாதகமான போட்டி. அந்த மைதானத்துல வந்து 2 வேகப்பந்து வீச்சாளர் மட்டும் இந்திய அணிக்கு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்திய அணி பும்ராவுக்கு ஓய்வு கொடுத்துட்டு 2 வேகப்பந்து வீச்சாளர் மட்டும் பயன்படுத்தி குல்தீப் யாதவ், ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர்ன்ற ட்ரையோ யூஸ் பண்ணி அவங்க சவால் விடுக்கணும் இங்கிலாந்துக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த தொடர் வந்து ஒரு முக்கியமான காலகட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்பதான் கில்லுடைய கேப்டன்சி எந்த அளவுக்கு அணிக்கு முக்கியமானது அப்படின்னு நான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த அணி இப்போ வந்துட்டு 2-1 பின்னணியில் இருக்காங்க. இப்போ இந்த அணிக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து அவங்கள முன்னோக்கி நடத்த வேண்டிய பொறுப்பு வந்து சுப்மன் கில் கிட்ட இருக்கு. முதல் 2 டெஸ்ட் போட்டியில் நல்லா ரன் அடிச்ச சுப்மன் கில் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான லார்ட்ஸ் மைதானத்தை திணறி இருக்கார். அதுல இருந்து அவர் மீண்டு வருவாரா அப்படின்றத இந்திய அணி மிகவும் அதிகமா எதிர்பார்த்துட்டு இருக்கு. அவரை மாதிரியே ஜெய்ஸ்வால் மேலேயும் வந்துட்டு ஒரு கண் வச்சிருக்காங்க. அதாவது ஜெய்ஸ்வாலாலையும் போன போட்டியில பெரிய அளவு சாதிக்க முடியல. அவர் தன்னுடைய அதிரடியை கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அவசரப்பட்டு ஆடி தன்னுடைய விக்கெட் இழந்தார். அவர் மட்டும் விக்கெட் இழக்காம இருந்திருந்தானாக்கா இந்தியா ஒரு வலிமையான ஸ்கோரை எட்டி அந்த ஆட்டத்தை ஜெயிச்சிருக்கும். அவரு கொஞ்சம் T20 மோட்ல இருந்து வெளியே வந்து நார்மல் கிரிக்கெட் ஆடணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. எல்லாருமே இந்த டெஸ்டோட ஜஸ்பிரித் பும்ராவை தான் பாராட்டிட்டு இருக்காங்க. அவர் தான் இந்தியாவுக்கு முக்கியம், அவர் இல்லாட்டி இந்திய அணியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாரும் மறந்து போன விஷயம் முகமது சிராஜ். இந்த டெஸ்டோட பொறுத்த வரைக்கும் அதிகமா பந்து வீசின இந்திய வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்னு முகமது சிராஜ் சொல்லலாம். அதுலயும் பும்ரா இல்லாத போட்டிகள்ல அவர் மிகச்சிறப்பா செயல்பட்டு இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்திருக்கார். அதனால இந்த போட்டியில முகமது சிராஜோட செயல்பாடு எப்படி இருக்குமோ அதை பொறுத்தும் இந்தியனுடைய வெற்றி இருக்கு. அடுத்த கேள்வி, பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்படுமா அப்படின்றது.
பும்ரா இங்கிருந்து கிளம்பி போகும்போதே சொல்லியிருக்கார், நான் வந்து 3 டெஸ்ட் போட்டிகளில் மட்டும்தான் ஆடுவேன் அப்படின்னு. அதுல ஏற்கனவே 2 டெஸ்ட் போட்டிகள்ல அவர் ஆடி இருக்கார். மீதி இருக்க 2 டெஸ்ட் போட்டிகள்ல, அதாவது இப்போ மான்செஸ்டர் நடக்கிற டெஸ்ட் போட்டி, அடுத்தது ஓவல் நடக்கிற டெஸ்ட் போட்டி, இந்த 2 டெஸ்ட் போட்டிகளை ஏதாவது ஒன்றுல தான் பும்ரா ஆடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல அவர் மான்செஸ்டர் தான் ஆடணும், 4வது டெஸ்ட் போட்டில ஆடணும் அப்படின்ற கருத்து கிரிக்கெட் வல்லுநர்கள் மத்தியில அதிகமா இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து இன்ஜுரி. அதாவது இந்திய 4வது வேகப்பந்து வீச்சாளரான அர்ஷ்தீப் சிங் காயமடைஞ்சிருக்கார். அவருக்கு பதிலாக அன்சுல் காம்போஜை கொண்டு போயிருக்காங்க. அவரால் அடுத்த டெஸ்ட் போட்டிக்கு முன்னாடி தயாராக முடியாது. அதனால இந்த டெஸ்ட் போட்டிகளை ஜஸ்பிரீத் பும்ரா ஆடி 5வது டெஸ்ட் போட்டியில வேணா ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்றது வல்லுநர்களோட கருத்தா இருக்கு. மிக முக்கியமா இந்த தொடர்ல சுப்மான் கில் ஒரு பேட்ஸ்மேனா நிரூபிச்சிருக்காரு. ஆனா ஒரு கேப்டனா அவர் இன்னும் நிரூபிக்க வேண்டியிருக்கு. கடந்த டெஸ்ட் போட்டி அப்போ இங்கிலாந்து வீரர்களை பொறுத்து அந்த அளவுக்கு ஆவேசமா கத்தியிருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு பேச்சும் வெளியே இருக்கு. அவர் கொஞ்சம் நிதானமா தோனி மாதிரி ரோஹித் சர்மா மாதிரி இருந்திருக்கலாம். அது வந்து இந்திய அணி சாதகமான விஷயத்தை தந்திருக்கும். அவர் கத்துனதாலையும் ஸ்லெட்ஜிங் பண்ணதாலையும் தான் இங்கிலாந்து வீரர்களோட ஆவேசம் வந்து அவங்க சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்தியாவுக்கு ஒரு தோல்வியை பெற்று தந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அவர் கொஞ்சம் விராட் கோலி ஃபார்முலா விட்டுட்டு, கொஞ்சம் சௌரவ் கங்குலி ஃபார்முலா விட்டுட்டு மகேந்திர சிங் தோனியையோ ரோஹித் சர்மாவையோ ஃபாலோ பண்ணி வரலாம் அப்படின்றது பெரும்பாலானவர்கள் கருத்தா இருக்கு. அதை அவர் ஏத்துக்குவார் அப்படின்னு நம்புவோம். இதுவரை இந்திய அணி வெற்றியே பெறாத மான்செஸ்டர் நகரின் ஓல்ட் டிராட்ஃபோர்ட் மைதானத்தில் இந்த புதிய அணி வெற்றி பெற்று இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை அளிக்கும் நம்புவோம். அதுவரை காத்திருப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.